தேவனே, என்னை காப்பாற்றும், உம்மையே நம்பியிருக்கிறேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். இரவு நேரங்களில் என் உள்ளந்திரியங்கள் எனக்கு உணர்த்தும். நான் கர்த்தரை எனக்கு முன்பாக எப்போதும் வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருப்பதால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் உள்ளம் பூரிப்பால் மகிழும். ஆம் தேவனே, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆமேன்.